மத்தேயு பதினான்கு அதனுடைய பதினைந்து பதினாறு வசனங்களை வாசிக்கலாம் ஒரு விசை கூட.
சாயங்காலமானபோது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்தரமான இடம், நேரமும் ஆயிற்று, ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள்.
அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள்.
இயேசு அவர்களை நோக்கி,
இயேசு அவர்களை நோக்கி,
அவர்கள் போக வேண்டுவதில்லை,
அவர்கள் போக வேண்டுவது, அவங்கள அனுப்ப மாட்டேன்.
இல்லை.
ஆமென், ஆமென். இது இப்படி சொல்ல விரும்புகிறேன், தாமதமானாலும் செய்ய வேண்டியதை செய்யாமல் கர்த்தர் வெறுமையாய் அனுப்ப மாட்டார். செய்ய வேண்டியதை செய்யாமல், சத்தம் ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன். அப்படின்னா நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், இந்த வனாந்திரத்துல நம்ம போலாம் நினைச்சாலும் கர்த்தர் போகாம பிடிச்சு வச்சிருக்கிறார்னா நாம் எதிர்பார்க்காத ஏதோ ஒன்றை கர்த்தர் அங்கே நமக்காக செய்ய போகிறார் என்று அர்த்தம். இப்போ டைம் ஆனதுக்கு அப்புறம் ஜனங்க ஏன் வனாந்திரத்தை விட்டு போகல அப்படின்னு கேட்டா என்ன தெரியுமா இதுல தெரியுது, அவர் போக விடல. சீஷர்கள் எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க, பாஸ்டர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க, ஆண்டவர் எப்படியாவது அனுப்பி விடுங்கப்பா. இல்ல இல்ல எல்லாம் முடியாது. ஆமென். அந்த கானானிய ஸ்திரீ இயேசுவின் இடத்தில் வரும்போது பன்னிரண்டு அப்போஸ்தலர்களும் வந்து நிக்கிறாங்க, செயின்ட் பீட்டர் உட்பட எல்லா செயின்ஸும் வந்து நிக்கிறாங்க. ஆமென். வந்து நின்னு, ஆண்டவரே அவளை அனுப்பிவிடும், பேசாம வா, சத்தம் போடாத, உனக்கு ஏதாவது தெரியுமா? ஆமென், நீ பேசாம வா. அந்த மேட்ரை பேதுருட்ட சொல்லி சொல்லியிருந்தா எப்படியா இருக்கும்? பிள்ளையின் அப்பத்தை எடுத்து இந்த மேட்ரை வேற ஏதாவது வேற யார் மூலமா சொல்லியிருந்தாலும் அந்த நமக்கு அடிச்சுட்டு போயிருக்கும். சில மேட்ரை வந்து அவர் தான் டீல் பண்ணியிருப்பார். பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டி நாய்க்குட்டின்னா சொன்ன அப்படி ரெண்டு கடி, அவ்வளவுதான். வேற யார்கிட்ட சொல்லியிருந்தாலும் டீலிங் வேற. அவர் சில விஷயத்தை அவர் தான் ஹேண்டில் பண்ணுவார். இதை வந்து வேற யாருக்கும் ஹேண்டில் பண்ண தெரியாது. ஆண்டவரை இவளை அனுப்பிவிடும், அவ வந்து அவளை அனுப்பி விடுங்கன்னு சீஷர்கள் சொன்னது அவன் மேல இருக்கிற பாசத்துல இல்ல, அவளுடைய தொந்தரவு தாங்க முடியாம. ஆண்டவருக்கு என்ன பிடிச்சிருக்கு? ஆஹ் இந்த தொந்தரவு பிடிச்சிருக்கு. ஆமா, பாஸ்டர்ஸுக்கு இந்த தொந்தரவு பிடிக்காது, ஆண்டவருக்கு இந்த தொந்தரவு பிடிக்கும். அதனால எங்களை விட்டுருங்க. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு தொந்தரவு தான் பிடிக்கும், விட மாட்டார். ஆமா, ஒரு ஒரு பிரேயரை குறித்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்வார்ல, ஒரு சிநேகிதன் இரவு நேரத்துல போய் சிநேகிதன் வீட்டு கதவை என்ன செய்யறான்? தட்டுறான். அந்த கதவு பக்கத்துல பிடிச்சு வச்சிருந்தார் பாத்தீங்களா? எப்படி பிடிச்சு வச்சிருந்தா தெரியுமா? இப்ப எனக்கு தரக்கூடாது அப்படின்ட்டார். அவர் இல்லைன்னு சொல்லியிருந்தா மேட்டர் முடிஞ்சிருக்கும். இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறார், இப்ப தரவும் மாட்டேங்கிறார், பிடிச்சு வைக்கிறார் நம்மள. இப்படிதான் பிடிச்சு வச்சிருக்கிறார். ஒண்ணு ஒரேடியா தரமாட்டேன்னு சொல்லுங்க, ஆ சொல்ல மாட்டேன். அப்ப விடுங்க, அதை விட மாட்டேன்.
ஹல்லேலூயா. அப்படி பிடித்து வைக்கப்பட்டவர்களுக்காக ஸ்தோத்திரம். அவங்க லைஃப்ல ஒரு திருப்தியை கர்த்தர் நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரால் அப்படி பிடிச்சு வைக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்றவங்க இப்ப மட்டும் இப்ப மட்டும் ஈவினிங் ஆகுது. சீஷர்கள் சொல்றபடி கேட்டு ஆண்டவர் எழும்பி சென்று வாருங்கள் எல்லாம் முடிந்ததுன்னு சொன்னா அவங்க போயிருப்பாங்களா போயிருக்க மாட்டாங்களா? போயிருப்பாங்க. ஆனா போக விட மாட்டேங்கிறார். சில வனாந்திரத்துல வந்து பயில் காட்டி அழைத்தது பிடிச்சு வைக்கிறார். ஆமென். அப்படிலாம் அனுப்ப மாட்டேன். எலிசா தீர்க்கதரிசி சூனேம் நாட்டுக்கு போகும்போது அங்க இருந்துக்கிற ஒரு ஸ்திரீ அவரை கூப்பிட்டு பணிவிடை செய்கிறார். அந்த வீட்டுல அவளுடைய வீட்டுல மேல ஒரு ரூம் கட்டி எலிசா கொடுக்கிறார். எலிசா போய் அங்க வீட்டுல ரிலாக்ஸ் பண்ணும்போது கேயாசியை கூப்பிட்டு கேட்கிறார், ஆ இவளுக்கு இவளுக்கு ஏதாவது பண்ணணுமே, அவளை கூடு அப்படின்னு. உடனே அவ வந்து நிக்கிறா. அவ வந்து நிக்கிறா. என்னம்மா நான் அவனுக்கு ஏதாவது ஏதாவது பண்ணணுமா, ராஜா கிட்ட ஏதாவது பேசணுமா? ஒன்னும் வேண்டாயா, ஒன்னும் வேண்டாயா, ஒன்னும் வேண்டாயா சொல்லிட்டு போயிட்டான். போகும்போது கேயாசியை பார்த்து, இவளுக்கு என்ன, இவளுக்கு குழந்தை இல்லை, திருப்பி கூடு அவளை, திருப்பி கூட்டு வாசற்படியில வந்து நிற்கிறான். போனவளை கூப்பிட்டு கொண்டு வந்து வாசற்படியில நிக்க வச்சிருக்கிறார். போக விடல. எங்களை விட்டா போதும் ஆண்டவரே, எங்களை இப்படியே விட்டா போதும் நம்ம சொல்ற விட மாட்டேங்கிறாரு. கூப்பிட்டு நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறார். ஏன்? அவருக்கு ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு செய்யணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில இடத்துல அவர் தான் நாங்க பிடிச்சு வச்சிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. உம் அன்பின் கயிற்றா என்னை இழுத்தி
அணைக்கும் கர என்னை அணைத்து
எதற்குமே உதவாத உடரபா சத்தனலபா கடரபலபர.
எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்து.
ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவர் பிடிச்சு வச்சிருக்கிறார். போகவும் விட மாட்டேங்கிறார், ஆமென், தரவும் மாட்டேங்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே சில சில சூழ்நிலையில நம்மளை அப்படி பிடிச்சு உட்கார வச்சிருக்கிறார். தர மாட்டேன்னு சொல்றாரு, அதுவும் சொல்ல சொல்ல மாட்டேங்கிறார். ஆமென். அவர்கள் போக வேண்டும் இதில் நீங்களே அவர்களுக்கு போஜனம். அப்ப இவனும் தர மாட்டேங்கிறாரு. அதனால போக விடுங்கன்னு சொல்றவங்களை வச்சு அவங்க சொல்றாங்க, ஆண்டவர் விட்டுருங்க ஆண்டவரே.
ஆமென். அவர் பிடிச்சு வைக்கிறார். வாசற்படியில் நின்று அவன் ஏன் தட்டிட்டு இருக்கிறானா, அவன்கிட்ட கேட்ட சொன்ன அவர் என்னை தட்ட வச்சிட்டு இருக்கிறார். நான் அவர் தர மாட்டேன்னு ஒரு வார்த்தையில சொன்னா என்ன? இல்ல, அப்ப அவருக்கு தரணும்னு மனசுல இருக்கு. ஆனா எப்ப தருவாருன்னு தெரியாது. அவர் தரது வர நான் தட்டிட்டு இருப்பேன். இந்த பட்டணத்துல இருந்த என்ன வனாந்திரத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறார்னா இங்க எனக்கு ஏதோ ஒன்ன செய்ய போகிறார். ஆமா, இன்னைக்கு நீங்க எந்த சிச்சுவேஷன்ல இருக்கிறீங்க? உங்க வலது கரத்தை உயர்த்துங்க. அப்படியே விசுவாசத்தோட சொல்லுங்க, இந்த சிச்சுவேஷன்ல கர்த்தர் நான் திருப்தி ஆகும்படி ஏதோ ஒன்றை செய்ய போகிறார். என்னை திருப்திப்படுத்தும்படி விசுவாசத்தோடு அப்படி கைகளை உயர்த்தி அப்படியே சொல்லுங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையில, இப்ப இருக்கிற சூழ்நிலையில இது கர்த்தர் என்னை பிடித்து வைத்திருக்கிறார். கர்த்தர் என்னை பிடித்து வைத்திருக்கிறார். நான் திருப்தி அடையும்படி, நான் மீதம் எடுக்கும்படி, என் வாழ்க்கையில நிறைவு உண்டாகும்படி கர்த்தர் ஏதோ ஒன்றை செய்ய போகிறார். ஏதோ ஒன்றை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. இந்த சீஷர்கள் வந்து என்ன சொல்றாங்க? நேரம் அதிகமாகிறது, ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி.
போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள்.
அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த வனாந்தரத்துல என்ன இல்ல? போஜனம் இல்ல. ஆனா கர்த்தர் என்ன செய்கிறார்? வனாந்தரத்துல பிடிச்சு வைக்கிறார். அப்ப என் மனசு சொல்லுது, இங்க போனா எனக்கு என்ன கிடைக்கும்? போஜனம் கிடைக்கும். கர்த்தர் என்ன செய்கிறார்? அங்க போக விட மாட்டேங்கிறார். ஆமென். என் மனசு சொல்லுது, இங்க போனா இந்த வேலை கிடைச்சா நான் செட்டில் ஆயிருவேன், இந்த இடத்துல போனா எனக்கு வாழ்க்கை கிடைக்கும், இங்க போனா எனக்கு போஜனம் கிடைக்கும்னு நான் எங்க எங்க எங்கன்னு சொல்றேனோ அங்க எல்லாமே டோர் போட்டுட்டு இருக்கிறார். அப்ப என் வாழ்க்கையில நிறைய வாசல் அடைச்சது காரணமே என் வாயாண்டவரே. ஏன் உன் வாயால நீ கேட்ட, நீ பேசாம ஆண்டவரே ஏதாவது தாங்கன்னு கேட்டிருந்தா அவரை வச்சுட்டு ஆண்டவரே எங்களை அனுப்பி விட்டீங்கன்னா நாங்க கிராமத்துல போய். ஆமே, அவங்க எங்க இருந்து வந்தாங்க? பட்டணத்துல இருந்து. இப்ப எங்க வந்திருக்கிறாங்க? வனாந்திரம். வனாந்திரம். இப்ப எங்க போனா போதும் எங்களுக்கு? எங்க கிராமத்துக்கு போனாலே போதும் ஆண்டவர், எங்களுக்கு திரும்ப பட்டணம் எல்லாம் வேண்டாம். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தரை காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து பறப்பார்கள். ஆண்டவர் அப்படிதான் வந்த ஆண்டவர். இப்ப எனக்கு எழும்பி நடந்தாலே போதும் ஆண்டவர், நான் பறக்கெல்லாம் கேட்க மாட்டேன். ஆமா, ஓடுவார்கள் வேண்டாம், நான் எழும்பி நின்னாலே போதும். பட்டணத்திலிருந்து வந்தவங்களை சீஷர்கள் கிராமத்துக்கு அனுப்புறாங்க.
ஹல்லேலூயா. ஆண்டு அவ்வளவு அனுப்ப முடியாதுன்றார். அப்ப ஆண்டவரே வாழ்க்கை ஃபுல்லா அந்த வனாந்திரத்திலிருந்து அனுப்ப மாட்டீங்களா? இருபத்தி ரெண்டாவது வசனம்.
இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில்
ஆ, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார்? அனுப்ப மாட்டேனார். பதினாறாவது வசனம். அவர்
இயேசு அவர்களை நோக்கி, அவர்கள் போக வேண்டியதில்லை.
அது அது அவங்க வந்து இப்போ போகக்கூடாது அப்படி சொன்னார்ல. இப்போ இருபத்தி ரெண்டாவது வசனத்துல என்ன படிச்சோம்?
இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில்,
அப்ப இதுக்கிடையில என்ன நடக்குது? சாப்பாடு நடக்குது. என்ன ஒரு வெளிப்பாடு! இதுக்கிடையில என்ன நடக்குது தெரியுமா? எது இங்க நடக்காதுன்னு நினைச்சாங்களோ அது அங்க நடக்குது. ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில இந்த சூழ்நிலையில இது நடக்க சாத்தியமே இல்லை என்று எதை நினைக்கிறீங்களோ, விசுவாசிக்கிறவங்க மட்டும் எது நடக்காது நினைச்சீங்களோ, எது நடக்காது நினைச்சீங்களோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுல அதை கர்த்தர் நடப்பித்து இந்த வனாந்திரத்தை தாண்ட வைக்க போகிறார். இந்த வனாந்திரத்தை தாண்ட வைக்க போகிறார். நல்ல கரங்களை தட்டி கொஞ்சம் பிரைஸ் பண்ணுங்க. இது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே. எது நடக்காது, எது இங்க நடக்காது நினைச்சீங்களோ, சில உள்ளங்களோடு இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமாய் புறப்பட்டு வருகிறதை என் ஆவியில உணர்கிறேன். சாரா பாலா காரா லாபா ஜீசஸ், நீங்க எது நடக்காது நினைச்சீங்களோ, ஹல்லேலூயா. வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே ஐயா. ஜீசஸ், அவாந்திர வெளியை
நீரே ஐயா நீரே, வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே, அவாந்தர வெளியை தண்ணீராய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே.
Glory. சரபலபா துலரா ஹந்தரா லகடாரா. ஆமென். ஓரபா தனமா கலரியா தனரே அப்பா.
உமக்கு ஸ்தோத்திரம் அன்பே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அன்பே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென். இப்படி ஒரு சிச்சுவேஷன்ல, இந்த சிச்சுவேஷன்ல இது நடக்க வாய்ப்பில்லை அப்படி ஏதாவது நீங்க நினைக்கிறீங்களா? ஆமென். பலத்தினாலும் அல்ல. இந்த வசனத்தை நீங்க நல்லா எழுதி வச்சு படிச்சிருங்க. என்ன பலத்தினாலும் அல்ல. ஏன்னா ஒன்னாம் தேதி காலையில ஆவியானவர் பேசிட்டார். ஆமே, நிறைய பலத்தினால முடியாத காரியத்தை நான் செஞ்சு தர போறேன். ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை நான் பர்சனலாவும் எடுத்துட்டேன், குடும்பத்துக்காகவும் எடுத்துட்டேன், சபைக்காகவும் எடுத்துட்டேன். ஆமென். இந்த நாளில் இந்த வார்த்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். இதை நீங்க விசுவாசத்தோடு, இந்த இடத்துல இது சாத்தியம் இல்லை, இங்க இருந்து எங்களை அனுப்பிட்டீங்கன்னா நாங்க எப்படியாவது, இல்ல இல்ல நீ சாத்தியம் இல்லைன்னு அவரை வச்சுட்டு சொல்லிட்ட பாரு, இது அவரால் தாங்க முடியல, இதை சாத்தியமாக்கிட்டு உன்னை அனுப்புவார். இதை சாத்தியமாக்கிட்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமே. இந்த சிச்சுவேஷன்ல இருக்கிறது வரைக்கும் என்னால கடனை செட்டில் பண்ண முடியாது. என்ன நீங்க அங்க அனுப்பிட்டீங்கன்னா நான் போய் சம்பாதிச்சு செட்டில் பண்ணுவேன். சிலரை கர்த்தர் உட்கார வச்சு செட்டில் பண்ணிட்டு அனுப்புவார். செட்டில் பண்ணிட்டு நீ ஆண்டவரை வச்சுட்டு சிச்சுவேஷனை பெருசா பேசிட்ட, உன்னை உட்கார வச்சு செட்டில் பண்ணிட்டு அனுப்புவார். அனுப்ப மாட்டேன்னு சொல்லல, உன்னை அனுப்புவார். நாளைக்கு நீ சொல்லக்கூடாது, சோதோமின் ராஜா என்னை ஐஸ்வர்யவான் ஆக்கினான் என்று நீ சொல்ல கர்த்தர் விட மாட்டார். ஆமென்.